Hello hi guys. So இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஃபைட்டு தான். நான் வந்து இங்கேருந்து கூக்கலுக்கு போக வேண்டிய இடத்துக்கு நின்றுக்கு இருக்கும்போது ஒரு பஸ் வந்து நின்றுட்டே இருந்துச்சு. என்னடா ரொம்ப நேரமாக நிற்கிதே என்னென்னு போய் பார்ப்போம். பார்த்தா சவுண்டு மட்டும் அதிகமாக கேட்குது. என்ன வார்த்தைன்னு மட்டும் கேட்குதுன்னா மயிறு, அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு மலையாளம் தான். இங்கிட்டு ஃபுல்லாக நம்ம தமிழில் உள்ளவங்க. சண்டை யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளா பசங்களுக்கும் இங்கிட்டு வந்து தமிழ்நாட்டில் உள்ள கொஞ்சம் பெரிய வயசு உள்ளவங்களுக்கும். இதில் பார்த்தா இங்கிட்டு ஃபுல்லாக ஒரு ஒம்பது பேர் பசங்க தான். ஃபுல் போதையில் இருக்காங்களா இல்லை அந்த வயசில் ஆடுறாங்களான்னு தெரில, எனக்கு வந்து எக்ஸாக்டாக தெரில. இங்கிட்டு வந்து அமைதியாக தான் பேசுகிறாங்க. இங்கிட்டு இவங்க வந்து அடிக்கலாம் வர்றாங்க, ஆனால் தடுத்துகிட்டே இருந்தாங்க, ஆனால் அடிக்கலை. ஸோ அடியெலாம் விழுகல. அதுக்குள்ளே அவங்கள அடி அவங்களுக்குள்ளே அந்த தள்ளு முள்ளு இப்படியே பண்ணிகிட்டே ரொம்ப நேரம் இருந்தாங்க.
என்னடா சரி இங்கிட்டு கை வச்சா நம்ம ஏதாவது கேட்கறக்காக நான் போய் நின்றேன். ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ எதனால் சண்டை வந்துச்சு அப்படின்னா, இவங்க வந்து நார்மலாக ஒரு கார் ஓட்டுற ஒரு ரொம்ப அட்வென்ச்சராலாம் இல்லாமல் நார்மலாக டூரிஸ்ட் மாதிரி வந்திருக்காங்க. பின்னாடி உள்ளவங்க வழி விட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப குறுகிய பாதை. இப்போ நான் போகிற பாதையில் பாருங்கள், ரெண்டு காரு, இதில் வந்து நம்ம சேஸ் பண்ணி போகிற அளவுக்கு இட வசதி இல்லை. இது வந்து நான் ஃபோர் வழிச்சாலையும் இல்லை, எட்டு வழிச்சாலையும் இல்லை இடம் விட்டு போகிறதுக்கு. ஸோ பொறுமையாக தான் வரணும். அவனுக்கு இடம் கொடுக்கலையாம், விட்டு கொடுக்கலையாம். அதனால வந்து டக்குன்னு டிராஃபிக்கில் நிப்பாட்டி சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். அதுவும் சாதாரணமாக சண்டை போடல, ஃபுல் அண்ட் ஃபுல் கெட்ட வார்த்தை தான் ரொம்ப யூஸ் பண்ணாங்க. அதில் நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் மட்டும்தான் புரிஞ்சு சொல்லி மற்றதெல்லாம் மலையாளம் டக்கு டக்குன்னு புரியலை. ரொம்ப ஓவராக சண்டை போட்டுட்டே இருந்தாங்க அந்த இடத்துல இருந்து. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ஓவராக தான் சண்டை போட்டாங்க. ஆனால் இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கோவப்படும் போது ஃபேமிலி எல்லாமே லேடிஸ் தான் வந்துருந்தாங்க. இவங்க ஒம்பது பசங்க, பிரச்சனை இல்லை, என்னன்னாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே ஃபுல்லாக லேடிஸ், ஒரே ஒரு ஜென்ட்ஸ் மட்டும்தான். ஆனாலும் நம்ம தமிழ் மக்கள் விட்டு கொடுக்கல, சண்டை விலைக்கு தான் செஞ்சாங்க. போங்கடா நீங்களும் இங்கிட்டு போங்கடா, நீங்களும் இங்கிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் பண்ணாங்க. லாஸ்ட் வரைக்கும் கைகலப்பும் அந்த மாதிரிலாம் நடக்கல. ஆனால் ஸ்டார்டிங்லேயே இப்படி ஒரு ஃபைட் நடந்துருச்சே அப்படின்னு நானும் கண்டுக்கல பெருசாக. ஸோ தமிழ்நாடு தானே ஓகே, பட் அவங்க இருந்த சுச்சுவேஷனில் இவங்களும் சுச்சுவேஷனில் யார் மேலே தப்புன்னு சொல்லவே முடியல. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் சண்டை அடிச்சு அவங்க போயிட்டா அப்புறம் நானும் கிளம்பி வந்துட்டேன். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இக்னோர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாட்ட கண்டுக்காமல் போயிட்டே இருங்க. நம்ம வந்திருக்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும் தான். நம்ம கெத்தை காமிக்கிறதுக்காண்டி வரல. நம்ம ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்றக்கலாம் இல்லை. நானும் கேரளாக்கெலாம் போயிருக்கேன். அவங்களும் அதுக்காண்டி சண்டை போடுற மைண்ட் செட்லாம் ஒன்றும் பண்ணதில்லை. ஏதோ ஒரு சின்ன ஒரு அபதாபிதம் நடந்து விட்டது. அதனால் நம்ம அதெல்லாம் கண்டுக்காம நம்ம வாட்டு நம்ம வந்தது சித்தன் போக்கு சிவன் போக்காட்டம் போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. ரைட், இப்போ நம்ம போய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கூக்கல். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன பார்த்தீங்கன்னா பழனியோட வியூ பாயிண்ட் ஃபுல்லாக ரசிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்த வீடியோ தான் இது, பார்ட்டு த்ரீ அண்ட் ஃபோர்னே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ கூக்கல் ஏரியா அண்டு ஏரி அப்புறம் வில்லேஜ் இதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நான் கூக்கலுக்கு போனதே இல்லை. கொடைக்கானலுக்கு எத்தனையோ டைம் வந்துட்டேன். ஆனால் கூக்கல் வந்து அழகாக இருக்கும் அப்படின்றது வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். நேரில் போக போக தான் தெரியுது. போகிற வழியே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அட்டகாசமாகவே இருக்குது. அட் ரைடு பண்ணுறதுக்கும் அப்படியே சில்னஸாக இருக்குது. இதெல்லாம் கழட்டி போட்டேங்க. க கையில் க்ளவுஸ் போட்டிருந்தேன்ல, கழட்டி போட்டு பரவாயில்லடா எவ்வளோ சில்லாலும் பரவாயில்ல நைட் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி பவுச்சுக்குள்ள வச்சு நான் வாட்ட ஒரு திருவ ஆரம்பித்தேன். சும்மா அப்படியே அப்படி தான் இருக்குது. ஆனால் கை கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது. அதனால் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போதைக்கு சன்ர சன்செட் முடிய போகிற டைமிங் தான். எப்படியாவது நான் அஞ்சரைக்காவது அங்கே போய் ரீச் ஆனால் தான் எனக்கு நல்ல ஒரு ஷூட்டிங் பாயிண்ட் எனக்கு கிடைக்கும், நான் நினச்ச வியூ பாயிண்ட் கம்பல்சரி கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நான் வாட்ட வண்டியை வந்து சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நல்லா தான் ஃபாஸ்ட்டாக தான் போகிறேன். அதுக்கிட்ட ரொம்ப ஸ்லோவாக இல்லை, ஓரளவுக்கு மினிமம் ஃபாஸ்ட்டில் தான் போய்கிட்டே இருக்கேன். ஏன்னா ரோடு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. பார்த்தீங்கன்னா டிராஃபிக்லாம் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில். நான் சொன்ன மாதிரி தான் வில்லேஜ் ஏரியா பக்கம் நீங்கள் போக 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 உங்களுக்கு க்ரௌடு வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அங்கே வந்து இந்த இடம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதிகமாக வருவாங்க ஒழிய மற்ற யாரும் பெருசாலாம் வரமாட்டாங்க. அதனால நம்பி வரலாம். அதே மாதிரி சேஃப்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லிட முடியாது. கொஞ்சம் சேஃப்டி குறைவாகவும் இருக்குது. ஏன் கேட்டிங்கன்னா விலங்குகள்னால வர வாய்ப்பு இருக்குது. மனிதர்களோ மோட்ரு பைக்கோ அண்டு கார்னாலும் இல்லை, விலங்குகள் சடனாக இறங்கலாம். அப்போம்போது யானைகள் இறங்குறது தெரிஞ்சிடும் ஆல்ரெடி, அது சத்தம் போட்டு வரும், நம்ம டக்குன்னு போயிடலாம். யானை அவ்வளோ சீக்கிரத்தில் விரட்டி பிடிக்கிறதுக்குள்ளே நம்ம வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். பட் புலியோ இல்லை இந்த எருமை, காட்டு எருமை அது வந்துச்சுன்னா நம்மளால வாய்ப்பே இல்லை. வந்து இடிச்சாச்சுன்னா காருக்கே கேரண்டி இல்லை, அப்புறம் எங்கிட்டு நம்ம பைக்குக்கெல்லாம். அதனால வந்து அதனால துன்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்சிமம் அது இறங்குற டைமிங் சொல்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் தான். ஏன்னா அது அமைதியாக இருக்கும், அந்த டயத்தில் வந்து போகும். இப்போ வந்து இப்போ நம்ம பைக் சவுண்டு கேட்குது, நம்ம பின்னாடி வர கார் சவுண்டு, எல்லா சவுண்டும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால வந்து வர்றதுக்கு சான்சஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லலாம். அதனால நம்பி வரலாம். ஆனால் நைட் டயத்தில் டிரைவிங் வச்சுக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பெசிலிட்டியும் இல்லை. ரெண்டாவது விலங்குகளுக்கும் நமக்கு பெரிய அதுகளுக்கும் தொந்தரவு கொடுக்குற மாதிரி, அது நம்மளை துன்புறுத்துற மாதிரி. இது நமக்கு தேவையா? அந்த வேலையை வந்து சீக்கிரமாக பார்க்கறதுக்கு ட்ரை பண்ண பாருங்க. ஸோ ரொம்ப நைட் ஆயிடுச்சு அப்படின்னா பூம்பாறையில் ஒரு ரூம், நல்ல ரூம் இருக்குது, அங்கேயே நீங்கள் தங்கிக்கலாம். கூகலுக்கு வந்து தான் தங்கணும்னு அவசியமே இல்லை. பூம்பாறை தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு கூட நீங்கள் அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து உயிர் முக்கியம், அதனால் வந்து நம்ம பொறுமையாக போகணும், சரிங்களா? ஓகே, இப்போ ஃபுல்லாக இங்கிட்ட ஃபுல்லாக தண்ணியாக தான் கிடக்கு. மழை பெஞ்சிச்சா அப்படிலாம் இல்லை, மழை பெஞ்ச தண்ணியே இல்லை. எங்கேயோ ஹை ஆக்டிவ் ஹை பிளேஸில் உள்ள தண்ணி கீழே வடிகிற மாதிரி மிஸ்டாகி அதுலேருந்து பனிப்பொழி வரும் இல்லையா, அந்த தண்ணிகள் தான் இங்கே வந்திருக்கு. மற்றபடி மழை பெய்யவே இல்லைங்க. நான் போனதுலேருந்து இன்ன வரைக்குமே மழை பெய்யல, அப்படியே ஜில்லுன்னு தான் இருக்கு ஒழிய அதுலேயே தெரியுது ஃபுல்லாக பனி மூட்டத்தால் உருவான தண்ணி. இப்போ அருவிலிருந்து வந்து பிரியிற சின்ன சின்ன ஓடைகள்லேருந்து வர தண்ணிங்க தான் ரோட்டில் வந்து கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்களே வியந்து போவீங்க. ச சன்லைட் வந்து படுது அப்படியே இப்போ மூஞ்சில அப்படியே சிலு சிலுக்கிற மாதிரி தாங்க இருக்கு. பரவாயில்ல, இவ்வளோ தூரத்துக்கு நம்ம ரோடு வசதி போட்டு நம்ம பைக்கை கொண்டு வர வைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமாங்க. எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இன்னும் மேம்படுத்திட்டே போகலாம். அந்த அளவுக்கு இது வருது இல்லை, இன்கம் வருது, அதனால் பிரச்சனையே இல்லை. ஸோ மேம்படுத்துறதுனால தப்பே இல்லை. ஸோ கிராமப்புறங்களும் அதிகமாக வந்துகிட்டே இருக்காங்க, அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மட்டும்தாங்க எப்பயுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளாக இருந்தாலும் சரி, முந்நூற்றி அறுபத்தி ஆறு லீஃபாண்டாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்க ஒரே நாடுனா இந்தியா மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு கிளைமேட் கரெக்டாக இருக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, ரொம்ப குறைவாகவும் இருக்காது, ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதனால் வந்து இந்தியா வந்து இந்த விஷயத்தில் வந்து பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். இப்போ இப்போ நம்ம போனால் நான் ஒரு ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணாலும் ஈஸியாக பார்க்க முடியும். திடீர்னு மழை காலம் அதிகமாக வந்தாலும் ரெயின் கோட்டை போட்டுட்டு என்னால் ஒர்க்கை பார்க்க முடியும். அதனால் பெரிய அளவுக்கு இல்லை. ஆனால் இதே வந்து லண்டன் எடுத்துக்கோங்க, கனடா எடுத்துக்கோங்க, இங்கெல்லாம் பனிப்பொழிவுலாம் வந்துச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, வேலைக்கு வர வேண்டாம், ரெஸ்ட் மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க கவர்மெண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம இங்கே அப்படிலாம் இல்லை. ஸோ இந்த இது வந்து பெஸ்ட்னே சொல்லலாம். ஓகே, ஸோ கூக்கலுக்குள்ள நுழைய போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஸோ கூக்கல் வில்லேஜ் எட்டு கிலோமீட்டர் பனி சூழ்ந்தடியே இருக்குது. சப்பா கிராமம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ kodaikanal தாண்டி வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். என்ன ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு போகிற ஃபீல் வந்து தனி சுகங்க. அதுவும் kodaikanal தாண்டிட்டு எவ்வளோ டிராஃபிக்கை தாண்டிட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அப்பா இப்படி இருக்கணும் ஊர்னா. இந்த மாதிரி இடத்துக்கு வர்றதாங்க ரொம்ப லைக் பண்ணுறேன். இனிமேல் இந்த மாதிரி வீடியோவாக போடுவோம், ஒவ்வொரு கிராமமாக போக ஆரம்பிக்கலாம். ஸோ என்ன ரோடு வசதி சூப்பராக தான் போட்டிருக்காங்க, அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. Super, very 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 nice. ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ஜில்லுன்னு காற்று. ஆசா.
ம் ரோடு வாட்டம் போகுது, ராமன் வாலாட்டம். எங்கடா எப்படா வரும்? கிலோமீட்டர் மட்டும் எயிட் கிலோமீட்டர்னு சொன்னாங்க. ஆனால் எயிட் கிலோமீட்டர் மாதிரியே தெரியல, போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. சைட்லலாம் பாருங்களேன், நல்லா கவனிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நான் போன டைம் ஒரு ரெண்டு மூணு டைம் வரும்போது ஒரு டைம் தீ விபத்து, பயங்கரமான காட்டு தீ. அப்போ சாதாரணமாக சொன்னாங்க, இந்த ஊர் தான் சொன்னாங்க. அந்த கூக்கல் ஏரியாவில் தாங்க நடந்துக்கிருக்கு. இது வருஷம் வருஷம் நடக்கிறதாங்க. கரெக்டாக மே மாதம் அந்த வெயில் அதிகமாக தாக்கத்தினாலையும், ரெண்டாவது கண்ணாடி பாட்டில் மேலே பட்டு அந்த ஒளியால் உருவாகி வர தீ விபத்தும் சரி, ரெண்டாவது இங்கே உள்ள டூரிஸ்ட் யாராவது சிகரெட் அடிச்சுட்டு தூக்கி போடுறதும் சரி, இதனால வந்த தீ விபத்து சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு காடே அழிச்சு வச்சிருக்கு. சின்ன இதுதான், ஆனால் போட்டோம்னா எவ்வளோ பெரிய விபத்து வருதுன்னு பாருங்கள். ஸோ நம்மளை விடுங்க, நம்ம எப்படியா தப்பிச்சு ஓடிடுவோம். ஆடு மாடு விலங்குகளை என்னங்க பண்ணும் பாவம். ம் இதெல்லாம் பாருங்க, சுற்றி நான் கை காமிக்கிற இடம் ஃபுல்லாமே எரிஞ்சு அதுலேயும் சில மரங்கள் வந்து தப்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பழமையான மரம் போல், அதனால அது மட்டும் தப்பிச்சிருக்கு. மிச்சம் எல்லாமே சரிஞ்சிருச்சுங்க. இந்த இடத்துல வரும்போது மட்டும் கொஞ்சம் மைண்ட் செட் ஒரு மாதிரியா இருக்கு. என்னடா அது, இப்போ அந்த காட்டு தீ அன்னைக்கு பார்க்கும்போது தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு, ஓகே. ஆனால் அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது கருகி போய் ரொம்ப அந்த பசுமையை இழந்த மாதிரி ஒரு ஃபீல். ஸோ எங்கள் கிராமத்தில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் போகிற வழியில் ஃபுல்லாமே காட்டு தீ, காட்டு தீ, காட்டு தீ. ஸோ முடிஞ்ச அளவு வர நீங்கள் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கேர் எடுங்க. ஏன்னா இது நமக்கான பொக்கிஷம். பார்த்தீங்களே எத்தனை ஸ்டேட்லேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்து ஆரம்பித்து கேரளா, கர்நாடகா, இன்னும் வந்து மகாராஷ்டிராக்காரங்க தான் வரல, அவங்களும் வந்துடுவாங்க நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் தானே வந்து பார்க்குறாங்க. நம்ம தான் வந்து அதை பாதுகாத்து கொடுத்தா தான் அவங்க அடுத்தடுத்து வருவாங்க. நம்ம அங்கே போகும்போது நம்மளே மதிப்பாங்க. ஸோ தேவையில்லாத சண்டைகள்லாம் வராது. ஆல்ரெடி கர்நாடகாரங்கிட்ட நம்ம போகும்போது அதிகமாக வந்து சண்டை வரும். இப்போல்லாம் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. கேரளா போகும்போது இப்போல்லாம் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்க வரும்போது நம்ம வந்து நல்லபடியாக பார்த்து அனுப்பணும்னா தான் அவங்க ஸ்டேட்டுக்கு போகும்போது நம்மளை ரொம்ப மதிப்பாங்க. ஓ, அந்த நாட்டுக்காரங்களா, ஓகே, ரொம்ப பாசக்காரங்களா, அதனால அவங்க நல்லா பார்த்து பத்திரமா அனுப்பி வைப்பா, பிரச்சனை இல்லாமல் அனுப்பி வைப்பா அப்படின்ற ஒரு ம மனநிலை வர்றதுக்கே நம்ம இங்கே பண்ணுற ஒரு விஷயம்தான். சரிங்களா? ஓகே, அவங்களே மதிப்போம், நம்மளும் அவங்கள மதிக்கட்டும். நம்மாட்ட ரொம்ப கருத்தூசி போடுற மாதிரி தெரியுது, இருந்தாலும் கருத்தூசி போட வேண்டாம், நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஸோ ரைடு இந்த ரோட்டில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கார்லாம் வந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஸோ காரில் வர்றதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பைக்கில் வர்றது பெஸ்ட்டு எனக்கு தோணுது. அந்த காராக இருந்தாலும் சின்ன காராக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டுங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு பைக்கு வித்து ஒரு ஃபோர் வீலர் வருது. நான் எந்த அளவுக்கு தள்ளி நிற்கிறேன் பாருங்க. அப்போ ரெண்டு கார் வந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க. அப்படியே நம்ம பின்னாடி போய் போய் ஏதாவது ஒரு இந்த மாதிரி பெரிய இடமா இருந்தால் மாட்டினா மட்டும்தான். அதுலேயுமே மழை பெய்கிற டயத்துல போனோம்னா மாட்டிக்கிச்சுன்னா அதுலேருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால முடிஞ்ச அளவு பெரிய வெஹிக்கிள்ஸாக இருந்துச்சுன்னா வரவே வேண்டாம். ஸோ காரு சின்ன காராக இருக்கணும். அண்டு ஃபோர் சீட் ஃபைவ் சீட்டுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு கார் எடுத்துகிட்டு வர்றது பெஸ்ட்டு. ஏன்னா அந்த ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு நமக்கு பத்தவே பத்தாது இடம். அதனால தான் சொல்ல வரேன். மற்றபடி பைக்கில் வர்றவங்களுக்கு வர பிரசாதம்னே சொல்லுவேன். ஏ பாருங்க, ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு பாருங்களேன். ரெண்டு பக்கமும் அப்படியே விண்டோஸ், ஓப்பன் விண்டோஸில் அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டு சும்மா அந்த இயற்கை காற்று, பசுமை தான். சுற்றி எங்கிட்டு பார்த்தாலும் பசுமை தான். பச்சை கலர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். சொல்லுவாங்களே, டிப்ரெஷன் உண்மையாகவே போகுது அந்த ட்ராவல் பண்ணும்போது. எனக்கு என்னமோ செலவழிக்கிற மாதிரி இல்லப்பா தெரியுது, காசை கரியாக்குதுல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு உண்மையாகவே டிப்ரெஷன் போகுதுங்க. அதனால தாங்க வர்றதே. டிப்ரெஷன்னா ச- தேவையில்லாத மைண்ட் செட்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா மண்டைக்குள்ள. அது வாட்டு என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கும். எதை நோக்கி தானே நம்ம பாதை போகுது அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அந்த டயத்துக்கும் இந்த மாதிரி டூரில் வரும்போது நம்மளோட பிரெயின் எப்படி யோசிக்கும்னா, ஹே இந்த இடம் சூப்பராக இருக்குல்ல, ஏய் இந்த வியூ பாயிண்ட் நம்ம நினச்சதை விட நல்லா இருக்கே, நேரில் பார்க்க நல்லா இருக்கு ஃபோட்டோ விட, இதை ரைடு பண்ணும்போது என்ன ரொம்ப குளிருது, ஒரு மாதிரி ஜில்லுன்னு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக வாங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் உள்ளவங்க தான் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கூக்களோட ஏரி, ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ஏரி. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பாயிண்ட் இருக்கும், அதையும் நான் காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ ஒரு சத்தம், அந்த சவுண்டு இது பார்த்தீங்களா? இதுதான் நான் சொல்லுவேன், இந்த சவுண்டு. அந்த சவுண்டு வந்து அருவி மாதிரி விழுந்துருக்கு. சின்ன ஏரி தான், ஆனால் விழுகிற சவுண்டை பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம மெடிடேஷன். இந்த மாதிரி சவுண்டு, பார்க்குற பார்வை, அந்த உணர்ற விதம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நேச்சுரலில் தான் கிடைக்கும். நம்ம சிட்டிக்குள்ளே இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பில்லை. கயமையா கயமையா கர் ஆரன் இந்த சவுண்டு தான் கேட்கும். இங்கே வரும்போது மட்டும்தான் இயற்கையோட சவுண்டு, ரிலாக்ஸேஷன் எல்லாமே கிடைக்கிறது இந்த இடம் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வியப்பிக்கான இடம். இந்த இடத்துல பாருங்க, போர்டில் என்ன போட்டிருக்குன்னா இங்கே வந்து புலிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு போட்டிருக்கு. அந்த இடத்துல டென்ட்டு போட்டுருக்கு இருக்காங்கங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பசங்க. ஸோ அந்த காரை வச்சு தான் நான் சொல்கிறேன். கர்நாடகா பசங்க பயப்படாமல் இந்த இடத்துல டென்ட்டு போட்டு இன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு நம்மளாட்ட போவோம். இதெல்லாம் வந்து தைரியங்க. எனக்கு டென்ட்டு போடணும்னு ரொம்ப ஆசை. டென்ட்டு போட எனக்கு தெரியாது, ஆனால் பழகணும். ஆனால் எப்படி பண்ணுறாங்க பாருங்க. இதை இதை பார்த்தா டிடிஎஃப்ஏ ஒவ்வொன்றா பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த பர்சனை பார்க்க வந்து எனக்கே தோணுச்சு, ஓ நெக்ஸ்ட் வந்து டெண்டில் பங்க பழகணும், ஃபஸ்ட்டு டென்ட்டில் தங்கி பழகணும். அதுக்கப்புறம் டென்ட் நம்மளே வாங்கி அதை போட்டு அதில் நம்ம தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் நம்மளோட வேலையை பார்க்கணும். அந்த மாதிரி பழகுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இவங்களாம் பார்க்கும்போது இன்ஸ்பயராக எடுத்துக்கிறேன். ஓகே, வந்தால் இந்த மாதிரி இடத்துல வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கேன். புலி வருது என்ன வருது அது தேவையில்ல, எனக்கு பயம் இல்லை, நான் இங்கே தங்குவேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையோட பண்ணுறாங்க இல்லையா, அது பெரிய விஷயங்க. ஏதோ ஷூட்டிங்காகவோ ரீல்ஸ்க்காண்டியோ எல்லாம் பண்ணலை, உண்மையாகவே ரியலாக இங்கே வந்து இன்னைக்கு ஸ்டே பண்ணுறக்காண்டி அவங்க பண்ணுறாங்க. அது வந்து பெரிய விஷயந்தான். அப்படியே நம்ம வண்டியை எடுத்துகிட்டு எங்கே போய்க்கிருக்கோம் இன்னும் பார்த்தீங்கன்னா தூரம் உங்களுக்கே தெரியும் வீடியோவில் லென்த்து போகிறது. ஏன் கேட்டிங்கன்னா இன்னும் வந்து கூக்கல் கிராமம் வரல. ஸோ எயிட் கிலோமீட்டர் தான். ஆனால் போக போக பார்த்தா ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னும் பண்ண கூகுள் மேப்பில் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கொஞ்சம் தூரம் தான் காமிக்கிறாப்புல, இருந்தாலும் நம்ம போயிட்டே தான் இருக்குது. சரி, நம்ம போக வேண்டிய இலக்கை விடாமல் விடக்கூடாது. எனக்கு தேவை அந்த கூக்கல்ல ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு அடிப்படை வசதியே இருக்காது. அந்த இடத்துல கொண்டு போய் மண் சுவர் மாதிரி கட்டி ஒரு கிராமத்தை சின்ன ஒரு நாலஞ்சு வீடு தான் இடத்துல இருக்கும். அந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட்டு, சன்செட் முடிகிற இடமா பார்க்கும்போது அப்படியே நம்மளுக்கு தன்னைத்தானே மறந்து அந்த இடத்துல கொஞ்சம் உட்காந்துட்டு வந்துடலாம். ஸோ எவ்வளோ நேரம் ஆனால் பரவாயில்ல, நைட் ஆனால் பரவாயில்ல, அந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ முடிஞ்சளவு அந்த இடத்துலேயே வந்து ரெண்ட்டுக்கு விடுறாங்க. அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக அதோட ரெண்ட் எவ்வளவு, அங்கே தங்குறதுக்கு எப்படி முன் புக்கிங் பண்ணணும். ஏன்னா எல்லா பேருமே புக்கிங் பண்ணிட்டு தாங்க வராங்க. நான் ஒருத்தன் தான் புக்கிங் பண்ணாமல் விசாரிச்சுட்டு மட்டும் வந்திருக்கேன். எனக்கு இந்த ஒரு இடம் வேணும் அப்படின்ற மாதிரி. அது எந்த இடம் பார்த்தீங்கன்னா, பக்கத்திலே ஒரு சின்ன அருவி, அருவின்னு சொல்ல முடியாது, ஓடையிலேருந்து வரக்கூடிய அருவி மாதிரி ஒரு இடம். ஆப்போசிட்டில் மண்ணில் சொல்லப்போனால் ஓரளவு சிமெண்ட் கட்டி ஒரு டபுள் பெட்ரூம் மாதிரி அதில் வச்சு ஆப்போசிட்டில் டீ குடிச்சிக்கிட்டு அந்த வியூவை ரசிக்கிற மாதிரி ஒரு வீடு பார்த்து வச்சுருக்கேன். எனக்கு அந்த வீடு தான் வேணும்னு நான் மைண்ட் செட்டோட வந்திருக்கேன். அடுத்த பார்ட்லாம் தெரியும் எனக்கு அந்த வீடு கிடச்சிருக்கா கிடைக்கலையா அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வந்து பாருங்கள் அந்த வீடியோ எனக்கு கிடைக்குதா இல்லையான்னு. ஸோ கிடைக்குன்னு ஒரு பாசிட்டிவோட மைண்டோட போகிறேன். ஏன்னா எனக்கு இன்னும் அந்த இதெல்லாம் வியூலாம் பார்த்து முடிச்சு ஷூட்டிங்காக எடுத்து வந்ததுக்கப்புறம் தான் நான் ரூமே எடுக்கணும். அதனால் அது எனக்கு கிடைக்குமா எனக்கு தெரில. ஸோ புக்கிங் பண்ணியிருந்தாங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ புக் பண்ணலைன்னா அது நமக்கு தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லலாம் பைக் இருக்கேன். ஸோ சித்தன் போக்கு சிவன் போக்கு தான். ஆனால் இன்னும் வந்த வாடா இல்லை. அப்பா கூக்கலு என்னப்பா உன் கிராமத்துக்கு வந்திருக்கேன், என்னை இன்னமும் ரைடு பண்ணிகிட்டே வச்சுக்கிருக்க மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. எப்போதாப்பா வருவ, எப்பத்தான் வரப்போறீங்க? நல்லா போக போக இப்போ வந்து நான் மேலே ஏற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. ஏதோ பள்ளத்தாக்குக்குள்ளே கீழே இறங்குற மாதிரியே தான் ஃபீல் ஆகுது. ஸ்டார்டிங்கில் தான் ஏற அதிகமாக ஃபீலிங் இருந்துச்சு. இப்போ போக போக அது குறைய ஆரம்பிக்குது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏதோ பள்ளத்தாக்குக்குள்ளே போகிறோம், பயங்கரமான ஜில்னஸாக இருக்க போது மட்டும் அது மட்டும் தெரியுது. இன்னைக்கு ஒரு குளிர் இருக்குடா உன்னைய வாட்டி வதக்கிறதுக்கு. ஆல்ரெடி எனக்கு சளி பிடிச்சிருச்சு. மதுரையில் இருக்கும்போது பயங்கரமான சளி தான். இருந்தாலும் அந்த ஸ்டேஜ் வந்து சரி இன்னும் அதிகமாகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டேப்லெட்லாம் போட்டுட்டு தான் வந்தேன். பா புல் அரிக்குதுங்க, ரொம்ப குளிர ஆரம்பிச்சுதுங்க. ஏன்னா என்னதான் சன்லைட் இருந்தாலும் பத்தலை, இந்த சன்லைட்லாம் பத்தாது. கேம்ப் ஃபயர் நைட்டு போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா தான் கையே த தீக்கில விட்டால் கூட ஒன்றும் செய்யாது போல், அந்த அளவுக்கு குளிருதுங்க. காஷ்மீருக்கே வந்த மாதிரி ஒரு இதுதான். ஆனால் காஷ்மீர் இதை விட பயங்கரமாக இருக்கும். ஆனால் பிளானிங் போட்டுட்டு தான் இருக்கும். எப்போத்தான் நிறைவேற போதோ. ம் I am waiting for Kashmir, Ladakh, it's land of bypass, N H forty four. அந்த லாங் ட்ராவல் ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ம் ம் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வராங்க பாருங்களே. அந்த அந்த மனதைரியத்தையே நம்ம பாராட்டணும். எந்த வண்டியாக இருந்தா என்னடா நான் வருவேன், நான் வந்தே தீருவேன் அப்படின்ற மாதிரி வர்றாங்க பார்த்தீங்களா.
அதுதான் கெத்து இருக்கிறதுல பயங்கரமான கெத்துங்க அதெல்லாம். ஏன்னா ஒரு இடத்துலலாம் வளைவுலாம் மூணு பேராக போய்க்கிருந்தாங்க, திடீர்னு நின்றுருச்சு. அவன் கத்துற, ஏன்டா ஏறுனீங்க, இங்கே வர்ற வண்டி நின்று போச்சுடான்னு. அதையும் மீறி வாடா பார்த்துக்கலாம் நண்பா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு அவன் போனாங்க. நம்ம சோலோவாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எந்த மேடாக இருந்தாலும் சரி, இறக்கமாக இருந்தாலும் சரி, ஏர்பின் பெண்டாக இருந்தாலும் சரி, ஈஸியாக ஓட்ட முடியுது. ரெண்டு பேரும் ஒட்டு உட்காந்துருந்தா மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் வளையும் போது மட்டும். மற்றபடி சோலோ ரைடெலாம் வந்து பாருங்க, நல்லா தான் இருக்கும். அட்ரா நல்ல ஹேர்பின் பண்ணுறங்க. ம் எனக்கு என்னமோ கிராமத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்த மக்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டல, வீடுகள் கொஞ்சம் தெரியுது, மக்களையும் பார்த்துட்டேன். ஓகே, கிராமத்துக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. ஸோ கூக்கல் கிராமம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கேருந்தே பாருங்க, சும்மா சன்லைட்டும் அதோட வானத்தோட கலரையும் பாருங்க. எனக்கு எனக்குமோ இன்னைக்கு என்னமோ கேலக்சிலாம் பார்ப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு. ஏற்காட்டில் போயிட்டு நிறைய பேர் கேலக்சிலாம் நம்ம வெறுங்கண்ணாலே பார்க்க முடியுது. ஏன்னா நைட் பொல்யூஷன், அங்கே லைட்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, அதனால கண்டிப்பாக பொல்யூஷன் அதிகமாக இருக்காது, கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்காடு இங்கே வந்து லாங் என்னமோ நினைக்கிறேன், அதனால போகலை. பட் இங்கே கூக்கல் நைட்டு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக எடுத்து போடுறேங்க. ஸோ இந்த வீடியோலாம் முடிச்சதுக்கப்புறம் நைட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா போடுறேன். ஓகே, நான் சொன்ன இடமே இதுதாங்க. சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த ரூம் தான் கிடைக்கணும் அப்படின்னு. இந்தா ஆப்போசிட்டில் பார்க்குறீங்கல்ல, கீழே ஒரு ஓடை மாதிரி போச்சு இல்லையா, ஆறுல இருந்து இந்த ரூம் தாங்க. இதை நான் வந்துட்டு தான் விசாரிக்கணும். ஏன்னா எனக்கு இப்போ விசாரிச்சுக்கிட்டு நான் அதெல்லாம் புக் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நான் போன இடம் வந்து எனக்கு அந்த டைம் லாக் ஆயிரும். அதனால் இதை முடிச்சுட்டு இந்தா இங்கே தான் மெயின் பிரான்ச்சு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நான் சொன்ன வீடு இருக்குது. ஸோ ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் வந்தாச்சுங்க. ஸோ கூக்களோட அந்த வில்லேஜ் கிராமத்துக்கு லாஸ்ட் என்ட்ரி கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கு வரக்கப்புறம் வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர வெப்பிப்பாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்தே வியூ பாயிண்ட்டு அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. அப்போ நான் அந்த இடத்துக்கு போனால் எப்படி இருக்குன்னு சும்மா ஒரு சின்ன இமேஜினேஷன் மட்டும் பண்ணி பாருங்க. ஸோ அந்த வானத்தை அப்படியே கையில் பிடிக்கலாம் போல இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க வியூலாம். ஐயோடா, ஆடி போலி ஆடி போலி. கேரளாக்காரங்களாம் வர்ற காரணம் இதாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க வியூ பாயிண்ட்டு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இறங்க இறங்க என்னமோ பெரிய சொர்க்கத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குதே. சரி தான், இங்கே வண்டியை லேண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோம். போயிட்டு வரேன்.